ஆ ஓகே.
அவனா வெட்டி தானே சந்தோஷமா இருக்கும். எல்லாமே வெட்டி இருந்தா. ஏ, உங்க அப்பா தானே
ஆமாம்.
சித்தப்பா.
ஆ, அப்பா முதல் கல்யாணம் பெரியப்பா ஆயிட்டாங்க.
என்ன பண்ண?
நான் கிட்ட இருந்தா எடுத்துக்க முடியாது நான் வீடியோ. இவர் இருந்தால் கரெக்டு. வெயில் அடிக்குது கிளர்ன்னு நம்ம வெயில் பார்த்தா.
ஏய், இதுதான் நேரம் ஓடுது, சைடில் ஓடுதா? ஆ,
அப்படிதான் ஒரு சில போன அது மாதிரி இருக்கும்.
கரெக்டாக இருக்குதுலாண்ணா.
கரெக்டாக தான் இருக்குது.
என் கேட்டானே நான் நம்பர் மேலே ஒன்று பார்த்தா கீழே ஓடுது, பயமாக இருக்குது இல்லைடா.
ஏன் நீ தான் தூத்தீங்களே அம்மாவில் எதனா ஒன்றா உங்களை பண்ணி நிமிஷம்
ஏ, இது சும்மா வீடியோ மட்டும் சும்மா எத்து மட்டும் தான் பார்க்குறது.
போட மாட்டேங்குது.
அந்த கூடி இப்படி எடுத்து கொடுங்க.
ஐஃபோன் குவாலிட்டி பார்த்தியா? கேமரா ஆனால் குவாலிட்டியில் அந்த ஐஃபோன் மூமெண்ட்டில் இருக்குது.
அட போய் அந்த மூமெண்ட் நான் வர வைப்பேன் செல்ல.
சரி, நீ என்ன ஒருத்த செல்லு மறைக்க மறைக்கிற?
நீ நீ தானே பார்க்குற
நான் எந்த ஷேக்கு எப்படி பார்த்தியா? நீ பண்ண ஷேக்கு ஆ வேறு.
அதை நான் வர வைப்பேன்டா. ஆனால் அதுமாதிரி பண்ண வேலையா ஆகுது.
அட பொட்டை
இது வெளியே வந்தால் தான் இருக்கும்.
மறைக்காதயா. யூடியூப் ஃபேமஸ் ஆக போகிறோம்
வேகமாக வெட்டு.
சொல்ல கரெக்டாக ஐஃபோனு குவாலிட்டி நான் போய் ஒன்றும் சொல்ல உண்மை
ஆமாண்டா.
ஏய், உண்மை ஐஃபோனில் அந்த அந்த மூமெண்ட் அப்படியே தான்டா இருக்கு. நான் அந்த ஃபோனை பார்த்து இந்த ஃபோனை ஒரு டே நான் என்ன ஓன உன்ட்ட எப்படி பெற வெட்டி இதை பாரு, அதில் வெட்டு இதை வெட்ட பாரு.
ஏய் இதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது. நீ வெயில் காட்டு, நானும் வெயில் காட்டுறேன்.
திருக்கை இது சொல்ல திருக்கை.
இரு, இந்த மீனை போட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு அடிக்குது அந்த கேமரா வெயில் பட்டேன்னு. என் வெயிலும் உன் வெயிலும் பாறான். தெரியுதா? என்னோட செல்லு வெயில், உன் செல்லு வெயில் பாரு.
இதுதான் ஐஃபோன் குவாலிட்டி, அது ஐஃபோன் இல்லை. ஃபுல்லாக இது வச்சு எடுக்கிற. ஆ ஃபுல் பவர் வச்சு எடுக்கிறியா?
இங்க பாரு, என் செல்லு வெயில் பட்ட இடம் எப்படி இருக்குது, உன் செல்லு வெயில் பட்ட இடம் எப்படி இருக்குது?
பிரைட்னஸ்ஸு அதான் ஐஃபோனு குவாலிட்டியா.
எங்கள் ஓனர் ஓனர் பாய், நான் எடுக்கும் போது பத்த முடியல. ஏய் அது டேய், அந்த மீன் அப்படியே குப்பை அப்படியே இருக்குடா டேய்.
விடு, அப்படியே விட்டு போ. காலையில வந்து போயிருக்கு. காலைல ஒன்று உயிரோட கொளுத்துறாங்களா? அப்படியே விட்டு போனா
மோளம் மாற்றிட்டேன் பாரு, மோளம் மட்டும்
போதும் பேர் மங்க காசு பேர் மாற்றிட்டாரு.
அடிக்காது மோளம்,
என்ன மோளா
கல்கோடா மோளம். ஆமாடா டேய்,
மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன் அவனை. இப்போல்லாம் அவங்ககிட்டயும் வரது இல்லை.
மாட்டிட்டாருடா
வீடு விட்டா வேலை, வேலை விட்டா வீடு.
ஐயா.
ஆமாம், ரொம்ப மாட்டான்னு நினைக்கிறேன்.
அவன் மைண்ட் வாஷ் பண்ணிட்டு இருப்பாருடா.
ஏய், அவர் அப்படி தான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
ஏய் அப்படின்றா, அவன் வீட்டில் பசங்க சுற்றினு இருப்பான்டா.
ஏய்,
அவன் கூட வந்தால் செலவாகுதான்.
ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுத்து வேணான்னு சொல்லி நீ என்ன பண்ணுறான்?
அப்போ எந்த அளவுக்கு மைண்ட் வாஷ் பண்ணுறான்.
ஆ,
ஏய் ரெண்டாயிரம் வேஸ்ட்ரா போனதுடா. ஏய் எனக்கு காசு கொடுக்காம ச போயிடலாமா தோணுது எனக்கு. அவன் காசு தந்து போகலாம். அம்மா ஏறி வயிறு ஏறினா பையன்
மூணாயிரம் ரூபாய் மொத்தம். மூணாயிரம் மூ மூணாயிரம் ரூபாய் அருண் எப்படி ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்துட்டான்.
மூவாயிரம் கொடுத்து நான் வந்துருப்பேன்.
இல்லைன்னா அதுவும் கொடுத்துருப்பான். எப்போனா ஒரு டைம் போக போகிறோம். ஆ,
அவரு தான் விட மாட்டேன்ட்டாரு. போனால் வேலை கிடையாதான். மாதிரி மீன் வந்து மாதிரி அப்படின்னா அதான்
வீட்டுக்கு இங்கே ஒரு ஆயிரம், அங்கே ஒரு ஆயிரம், ரெண்டாயிரம்.
மயில இரநூறுவா கொடுத்தா போதும் எனக்கு செலவு.
வா புரியுதா? அப்படியே இரநூறுவான்ற பாரு. அடுத்தது சரி, ஒரு ஆயிரம் தானே தரேன். ஆ,
என்னடா காசு?
இது யாரா
சரி, பதினஞ்சாம் பதிமூணாம் தேதி வந்துடணும். பதிமூணாம் தேதி
பதிமூணுலாம் எங்கடா
பதிமூணாம் தேதி எனக்கு லோன் கட்டணும்.
பார்த்தா அதுக்குள்ளெல்லாம் தந்துடுவேன். ரெண்டு மொத்தம் ஆறாயிரம்,
ஓ தலை வெட்டணுமா? தலை வெட்டணுமா? ஆனால.
ஆறாயிரம் கட்டணும். பன்னெண்டாயிரம்.